உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வர நீங்கள் எதிர்நோக்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்தே இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, கையிலே பாம்பை பிடித்தபடி விநாயக பெருமான் சங்கரன் கோவிலில் காட்சி தருகிறார். அன்பர்கள் இதை நினைவில் நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர உங்கள் வாழ்க்கையிலே அற்புதங்கள் தலை காட்டும். இரண்டாவது பகுதியாக திகழ்கின்ற பஞ்சாங்க குறிப்பிலே இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கிறோம். இன்றைய நாள் ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிழமை சனிக்கிழமை. இன்றைய சிறப்பு விநாயகர் சதுர்த்தி. tamil வருடம் குரோதி, tamil மாதம் ஆவணி இருபத்தி இரண்டாவது நாள். அரசு விடுமுறை. மதுரை ஆலவாய் அண்ணல் மாணிக்கம் விற்றருளிய காட்சி. திருவலஞ்சுழி விநாயக பெருமான் தேர். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்திலிருந்து எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை பொழுதிலே நான்கு முப்பதிலிருந்து ஐந்து மணி வரை. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை, யமகண்டம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை, குளிகை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை, திதி சதுர்த்தி மாலை மூன்று முப்பத்தி எட்டு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் சித்திரை காலை பதினொன்னு நாற்பத்தி நாலு வரை, அதற்கு பிறகு சுவாதி. யோகம் மரண சித்த யோகம், சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்று சம நோக்கு நாள். இன்று சந்திராசிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் புரட்டாதி உத்திரட்டாதி. சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி மீன ராசியாகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
மூன்றாவது பகுதியாக இருக்கின்ற இந்த பகுதியிலே உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு, வாரத்தில் ஏழு நாளும் கால பைரவரை வணங்குவது எப்படி? ஏழு நாட்களும் கால பைரவர் வழிபாடு பலன்கள். காலமே உருவான பைரவரின் திரு உரு உருவத்தில் பன்னிரண்டு ராசிகளும் அடக்கமாய் உள்ளன. தலையில் மேஷ ராசியும், வாய்ப்பகுதியிலே ரிஷப ராசியும், கைகளிலே mithunam உம், மார்பில் kadagam உம், வயிற்று பகுதியில் simmam உம், இடையில் kanni யும், புட்டத்தில் thulam உம், லிங்கத்தில் makaram உம், தொடையில் dhanusu உம், முழங்காலில் makaram உம், காலின் கீழ்ப்பகுதியில் kumbam உம், அடித்தளத்தில் மீனராசியும் அமைந்துள்ளதாக ஜாதக நூல்கள் விவரிக்கின்றன. கால பைரவருக்கு ராகு காலத்தில் பூஜை செய்வது சிறப்பாக சொல்லப்படுகிறது. ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் பைரவருக்கு ருத்ரா அபிஷேகம் செய்த பின் புனுகு சாட்டி எலுமிச்சம் பழ மாலை அணிவித்து எள் கலந்த சாதம் இனிப்பும் பண்டங்களை சமர்ப்பித்து முன்னோர்களை நினைத்து பிதுர் பூஜைகளுக்காக மந்திரங்களை சொல்லி அர்ச்சித்து வழிபட்டால் பிதுர் தோஷம் நீங்கும். அன்று அன்னதானம் சிறப்பாக சொல்லப்படுகிறது. இதனால் என்ன பலன்? திருமண தடை நீங்கும். ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் விபூதி அபிஷேகம் அல்லது ருத்ரா அபிஷேகம் செய்து வடமாலை சாற்றி வழிபட வேண்டும். மேலும் அன்று ஒன்பது முறை அர்ச்சித்து தயிர், அன்னம், தேங்காய், தேன் சமர்ப்பித்து வழிபட்டால் வியாபாரம் செழித்து வளரும், வழக்கிலே வெற்றி கிட்டும். திங்கட்கிழமை ராகு காலத்திலே பைரவருக்கு அல்லி மலர் மாலை சூட்டி புனுகு சாற்றி பாகற்காய் கலந்த சாதம் படைத்து அர்ச்சனை செய்தார் கண்ட சனியின் துன்பம் நீங்கும். செவ்வாய்க்கிழமை ராகு காலத்திலே பைரவருக்கு செவ்வரளி மலர் மாலை அணிவித்து துவரம் பருப்பு சாது சாதம் படைத்து செம்மாதலை கனிகளை நிவேதித்து அர்ச்சித்து வழிபட்டார். குடும்பத்தில் உடன் பிறந்தவர்களும் ஒற்றுமை வலுப்படும். புதன்கிழமை ராகு காலத்திலே மறிகொழுந்து மாலை அணிவித்து பைத்தியம் பருப்பு சாதம் படைத்து அர்ச்சனை செய்ய மாணவர்கள் கல்வியிலே சிறந்து விளங்கலாம். தடையின்றி விரும்பிய கல்வியை கற்று முதலிடம் பெறலாம். தேய்பிறை அஷ்டமி அன்று அல்லது வியாழக்கிழமையிலே பைரவருக்கு சந்தன காப்பு அணிவித்து மஞ்சள் நிற மாலர்கள் மலர்களால் மாலை சூட்டி பால் பாயாசம் சுண்டல் நெல்லிக்கனி ஆரஞ்சு புளி சாதம் படைத்து அர்ச்சனை செய்தால் செல்வ செழிப்பு ஏற்படும். வெள்ளிக்கிழமை ராகு காலத்திலே சந்தன காப்பு அணிவித்து புனுகு பூசி தாமரை மலர் சூட்டி அவல் கேசரி பானகம் சர்க்கரை பொங்கல் படைத்து அர்ச்சனை செய்து வந்தால் திருமண தடைகள் நீங்கி நல்ல இடத்திலே திருமணம் நடைபெறும். சனிக்கிழமை அன்று ராகு காலத்திலே பைரவருக்கு நாகலிங்க பூ மாலை சாற்றி எள் கலந்த அன்னம் பால் பாயாசம் கருப்பு திராட்சை நிவேதனம் செய்து அணி அர்ச்சித்தால் சனி பகவானின் அனைத்து தோஷங்களும் நீங்கும்.
பொதுவா பொதுவாக சிவாலயங்களில் காணப்படும் காலபைரவரை எந்த நேரத்தில் வழிபட்டாலும் அவருடைய அருள் நிச்சயம் கிட்டும். ராகு காலத்தில் சிறப்பு பூஜைகள் செய்வதால் தோஷ நிவர்த்திகளுக்கு நல்ல பலன் கிட்டும் என்று சாஸ்திரங்கள் சொல்லுகின்றன. வாழ்க வளமுடன். நான்காவது பகுதியாக திகழ்கின்ற இந்த பகுதியிலே ஜோதிட சிறு குறிப்பு. ஐந்தாம் பாவம் லக்னத்தில் இருந்து எண்ணி வர ஐந்தாவது பாவத்தின் அமைப்புகளை நாம் ஆராய்ந்த வண்ணமாக தொடர் நிலையிலே இருக்கிறோம். சுய புத்தி உள்ளவர்கள் அஞ்சாம் இடம் ஸ்தர ராசியாகவோ அல்லது ஐந்தாம் அதிபர் ஸ்தர ராசியிலே இருக்க புத்தி ஸ்தரமாக இருக்கும். ஐந்தாம் இட சர ராசியாகவோ அல்லது ஐந்தாம் இட அதிபர் சர ராசியில் இருக்க நிலை இல்லாத புத்தி இருக்கும். ஐந்தாம் இடம் சரராசியாக இருந்து அதிலே சந்திரனும் செவ்வாயும் பலம் குறைந்து காணப்பட்டால் நிச்சயமாக பிறர் பேச்சை கேட்டு நடப்பீர். லக்னாதிபதியும் ஐந்தாம் அதிபரும் கூடி பகை வீட்டில் பலம் குறைந்து இருக்க மற்றவர்கள் சொல் கேட்பார். லக்னத்தையோ ஐந்தாவது ஸ்தானத்தையோ சுபகிரகம் பார்க்கவில்லை என்றாலும் மற்றவர்கள் சொல் கேட்க மாட்டீர்கள். ஐந்தாம் வீட்டை சுக்கிரன் செவ்வாய் பார்க்க நிலை இல்லாத புத்திகளா உடையவர்களாக இருப்பீர்கள். சந்திரன் ஜாதகத்திலே கெட்டு இருக்க நிலை இல்லாத புத்திகளா புத்திகளாய் அமையும். நாளைய தினம் கடவுள் நம்பிக்கை உடையவர்கள் அமைப்பு, அந்த கிரகங்களுடைய தன்மை என்ன என்பதை தொடர்ந்து நாம் பார்க்கலாம். ஐந்தாவது பகுதியாக திகழ்கின்ற இந்த பகுதியிலே கோச்சார பகுதி என்று அழைக்கப்படுகின்றது. இதிலே தலைப்பு என்னவென்றால், சூரியனுடைய பெயர்ச்சியால் செப்டம்பர் பதினாறு முதல் இந்த மூன்று ராசிக்காரர்களை தேடி பணம் வரப்போகும். உங்க ராசி இதுல இருக்கா? ஜோதிடத்தில் நவ கிரகங்களின் தலைவனாய் கருதப்படுபவர் சூரியன். இந்த சூரியன் மரியாதை, கௌரவம், அரசு வேலை, தந்தை, அரசியல் ஆகியவற்றின் காரணியாய் கருதப்படுகிறார். இப்படிப்பட்ட சூரியன் மாதம் ஒரு முறை ராசியை மாற்றுவார். அப்பொழுது tamil மாதமும் மாறும். இவர் சிம்ம ராசியின் அதிபதி கூட. அப்படிப்பட்ட சூரியன் ராசியை மாற்றும் பொழுது அதன் தாக்கம் அனைத்து ராசிகளிலும் காணப்படும். தற்பொழுது சூரியன் தனது சொந்த ராசியான சிம்ம ராசியில் பயணித்து வருகிறார். இந்த நிலையிலே இவர் வருகின்ற செப்டம்பர் பதினாறாம் தேதி kanni ராசிக்குள் நுழைய உள்ளார். kanni ராசியின் அதிபதி புதன். புதன் ராசிக்கு சூரியன் செல்வதால் அதன் தாக்கம் mesham முதல் meenam வரை அனைத்து ராசிகளிலும் காணப்பட்டாலும் மூன்று ராசிக்காரர்களுக்கு இந்த சூரிய பெயர்ச்சியால் திடீர் நீதி நிதி ஆதாயம், அதிர்ஷ்டத்தின் ஆதரவால் வெற்றியும் குவிய உள்ளன. இப்பொழுது செப்டம்பரில் நிகழும் சூரிய பெயர்ச்சியால் அதிர்ஷ்டம் பெறும் ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை காண. முதலிலே simmam. சிம்ம ராசியின் இரண்டாவது வீட்டிற்கு சூரியன் செல்ல உள்ளார். இதனால் இந்த ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத நிதி ஆதாயங்களை பெறுவார். பணி இடத்திலே கொடுக்கப்பட்ட இலக்குகளை எளிதில் அடைவார். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். வியாபாரிகளுக்கு புதிய திட்டங்கள் கிடைக்கும். வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். உங்களின் பேச்சு சுவாரஸ்யமாய் மற்றவர்களை ஈர்க்கும் வகையில் இருக்கும். வணிகர்கள் சிக்கிய பணத்தை பெறுவார். அடுத்தது dhanusu. dhanusu ராசியின் பத்தாவது வீட்டிலே சூரியன் செல்ல உள்ளார். இதனால் இந்த ராசிக்காரர்களுக்கு வேலை மற்றும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை காண்பார். சிலருக்கு புதிய வருமான ஆதாரங்கள் உருவாகும். பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. நிறைய பணத்தை சேமிக்க முடியும். வியாபாரிகளுக்கு பல மடங்கு லாபம் கிடைக்கும். வேலை தேடி கொண்டு இருப்பவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் தேடி வரும். இக்காலத்தில் தந்தையுடன் உறவு வலுவடை. அடுத்தது mithunam. மிதுன ராசியின் நான்காவது வீட்டிலே சூரியன் செல்ல உள்ளார். இதனால் இந்த ராசிக்காரர்கள் நல்ல பொருள் இன்பங்களை பெறுவார். புதிய வாகனம் மற்றும் சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் அதிபர்கள் தொழிலை விரிவுபடுத்தும் வாய்ப்புகள் கிடைக்கும். வியாபாரிகளுக்கு அதிக லாபம் கிடைக்கும். அறிவாற்றல் அதிகரிக்கும். அதன் மூலம் நல்ல முன்னேற்றத்தை காண்பார்கள். தாயுடன் உறவு மேம்படும். ரியல் எஸ்டேட் துறையிலே இருப்பவர்களுக்கு இந்த சூரிய பெயர்ச்சியால் எதிர்பாராத அளவிலே பெரிய லாபம் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற அதிர்ஷ்டசாலிகளே, சொல்லப்பட்ட கருத்து அனைத்தும் பொதுவானது. உங்களுடைய தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையில் ஆறு மணி அளவிலும் செப்டம்பர் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் பதிவிடப்படுகிறது. அதை கூர்ந்து கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலையும் பெறலாம், ஜோதிட ஆலோசனையும் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் சொல்லப்படுகிறது. அதிலே உள்ளடங்கிய ஆறு பகுதிகள் அழகாக தொகுக்கப்பட்டு உங்களுக்காகவே தயார் செய்து கொடுக்கப்படுகிறது. அதிலே பஞ்சாங்க பலன், ஜோதிட சிறு குறிப்பு, பரிகாரங்களும் பலன்களும், கோச்சார குறிப்பு, தினப்பலன் ராசி பலன் என்ற அற்புதமான பதிவுகள் பகுதிகள் அதிலே அடங்கி இருக்கிறது. இதை நீங்கள் கேட்டு ஜோதிட ஆலோசனை, ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்த பகுதி, கடைசி பகுதி, ஆறாவது பகுதி. அந்த ஆறாவது பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. திடீர் செலவுகள் ஏற்படும். தேவையான பணம் இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். பிள்ளைகளுக்கு செலவு செய்ய வேண்டியது இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உறவினர்கள் வருகை மகிழ்ச்சி தரும். மற்றவருக்கு வீண் மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் விவாதம் செய்வதை தவிர்க்கவும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் இருந்தாலும் பணியாளர்களால் செலவுகள் ஏற்படும். நட்சத்திர பலன். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு திடீர் செலவுகள் ஏற்படும். தேவையான பணம் இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். பிள்ளைகளுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உறவினர்கள் வருகை மகிழ்ச்சியை தரும். மற்றவர்களும் வீண் மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் விவாதம் செய்வதை தவிர்க்கும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் இருந்தாலும் பணியாளர்களால் செலவுகள் ஏற்படும். கவனம். ரிஷப ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். இன்று எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சிலருக்கு தந்தையின் மூலம் ஆதாயம் கிடைக்கும். சகோதர வகையிலே வீண் செலவுகள் ஏற்படும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டு. அரசாங்க வகையிலே இழுபறியாக இருந்த காரியம் அனுகூலமாய் முடியும். வியாபாரத்தில் லாபம் கூடுதலாய் கிடைக்கும். பங்குதாரர்களால் அனுகூலம் உண்டாகும். விநாயகரை தியானித்து வழிபட மகிழ்ச்சி கூடுதலாக. நட்சத்திர பலன். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. சிலர் தந்தையின் மூலம் ஆதாயம் கிடைக்கும். சகோதர வகையிலே வீண் செலவுகள் ஏற்படும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டு. அரசாங்க வகையிலே இழுபறியாக இருந்த காரியம் அனுகூலமாய் முடியும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் லாபம் கூடுதலாய் கிடைக்கும். பங்குதாரர்களால் அனுகூலம் உண்டாகும். விநாயகரை தியானித்து வழிபட மகிழ்ச்சி கூடுதலாய் இருக்கும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். காரியங்களில் சிறு சிறு தடைகள் ஏற்பட்டால் முடிந்துவிடும். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பிடிவாதமாய் நடந்து கொள்வார்கள். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. நண்பர்களிடம் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் இருந்தால் பணியாளருடைய செலவுகளும் ஏற்படக்கூடும் என்று முருக பெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு காரியங்களிலே சிறு சிறு தடைகள் ஏற்பட்டாலும் முடிந்துவிடும். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகம். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் பிடிவாதமாய் நடந்து கொள்வார். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. நண்பர்களிடம் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். புனர்பூச நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் லாபம் இருந்தாலும் பணியாளர்களால் செலவுகள் ஏற்படக்கூடும். இன்று முருகப்பெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். ஆனால் திடீர் செலவுகளால் கையிருப்பு கரையும்.
அக்கம் பக்கத்தில் இருப்பவருடன் இணக்கமாய் நடந்து கொள்வது நல்லது. வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி ஏற்படும். குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனை ஏற்றுக்கொள்வதும் பாராட்டவும் செய்வார். வியாபாரத்தில் சற்று முன்னேற்றமான சூழ்நிலை ஏற்படும். இன்று ஆஞ்சநேயரை வழிபடுவது நன்று. நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். ஆனால் திடீர் செலவுகளால் கையிருப்பு கரை. அக்கம் பக்கத்தில் இருப்பவருடன் இணக்கமாய் நடந்து கொள்வது நல்லது. பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி ஏற்படும். குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனை ஏற்றுக்கொள்ளும், பாராட்டவும் செய்வார். ஆயில்ய நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் சற்று முன்னேற்றமான சூழ்நிலை ஏற்படும். இன்று ஆஞ்சநேயரை வழிபடுவது நன்று. சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பிள்ளைகளால் எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். சிலருக்கு குடும்பம் தொடர்பான வேலைகள் முன்னிட்டு சற்று அலைச்சல் ஏற்படலாம். மூன்றாவது நபர்களின் தலையீடு காரணமாய் குடும்பத்தில் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகமாக இருப்பது உற்சாகம் தரும். நட்சத்திர பலன். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பிள்ளைகளால் எதிர்பாராத செலவுகளும் ஏற்படும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு குடும்பம் தொடர்பான வேலைகள் முன்னிட்டு சற்று அலைச்சல் ஏற்படலாம். மூன்றாவது நபரின் தலையீடு காரணமாக குடும்பத்தில் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகமாக இருப்பது உற்சாகத்தை தரும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். இன்றைய தினம் வேலை சுமையால் சோர்வு அடைவீர்கள். அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடன் விட்டு கொடுத்து போங்கள். கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் இன்றைய தினம் வேலை சுமையால் சோர்வு அடைவீர்கள். அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் சக ஊழியரிடம் விட்டு கொடுத்து போங்க. கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். கோபத்தை கட்டுப்பிடித்து உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். பிள்ளைகளை புதிய பாதையில் வழி நடத்துவீர்கள். பிரபலங்கள் உதவுவார்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் திறமை வெளிப்படும். முயற்சிகள் பலிதமாகும். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கோபத்தை கட்டுப்பிடித்து உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். பிள்ளைகளை புதிய பாதை வழி நடத்துவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிரபலங்கள் உதவுவார்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் உங்களுடைய திறமை வெளிப்படும். முயற்சிகள் பலிதமாகும். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்.
கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனப்போர் நீங்கும். நீண்ட நாட்களான தள்ளி போன காரியங்கள் முடியும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். தடைகள் உடைபடும் நாள். நட்சத்திர பலன். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர் கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனப்போர் நீங்கும். நீண்ட நாட்களான தள்ளி போன காரியங்கள் முடியும். அனுச நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் எதிர்பார்த்த இடத்தில் இருந்து உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். தடைகள் உடைபடும் நாள். dhanusu ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். தன்னம்பிக்கையுடன் எதையும் செய்ய தொடங்குகிற சகோதர வகையிலே உதவிகள் உண்டு. கல்யாண பேச்சுவார்த்தை வெற்றி அடையும். மனைவி வழி உறவினர்கள் முக்கியத்துவம் தருவார். வியாபாரத்தில் வாடிக்கையாளர் கவர சலுகைகளை அறிவிப்பீர்கள். உத்தியோகத்தில் மதிப்பு கூடும். திறமைகள் வெளிப்படும் நாள். நட்சத்திர பலன். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தன்னம்பிக்கையுடன் எதையும் செய்ய தொடங்கி சகோதர வகையிலே உதவிகள் உண்டு. கல்யாண பேச்சுவார்த்தை வெற்றி அடையும். புராட நட்சத்திரத்தை சார்ந்தவர் மனைவி வழி உறவினர்கள் முக்கியத்துவம் தருவார்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர் கவர சில சலுகைகளை அறிவிப்பீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்த உத்தியோகத்தில் மதிப்பு கூடும். திறமைகள் வெளிப்படும் நாள். மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இதுவரை இருந்து வந்த சோர்வு நீங்கி துடிப்புடன் செயல்பட தொடங்குவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். அழகும் இளமையும் கூடும். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உயர் அதிகாரி ஒத்துழைப்பார். புது அத்தியாயம் தொடங்கும். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு இதுவரை இருந்து வந்த சோர்வு நீங்கி துடிப்புடன் செயல்பட தொடங்குவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு அழகும் இளமையும் கூடும். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் உண்டு. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் ஒத்துழைப்பார். புது அத்தியாயம் தொடங்கும் நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே இனம் புரியாத பயம் வந்து போகும். வீட்டிலும் வெளியிலும் மற்றவர்களை அனுசரித்து போங்க. சிலரின் தவறுகளை சுட்டிக்காட்டுவதன் மூலம் சச்சரவுகளில் சிக்குவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். உத்தியோகத்தில் அதிகாரிகளை பகைத்துக் கொள்ள வேண்டாம். கவனம் தேவைப்படும் நாள். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே இனம் புரியாத பயம் வந்து போகும். வீட்டிலும் வெளியும் மற்றவர்களை அனுசரித்து போகும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் சிலரின் தவறுகளை சுட்டிக்காட்டுவதன் மூலம் சச்சரவுகளில் சிக்குவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளை பகைத்துக் கொள்ள வேண்டாம். கவனம் தேவைப்படும் நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது கவன சிதறல்கள் கூடாது. கவனத்தோடு வாகனங்களை இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சினையை குறைப்பதற்கு மகான்களுடைய வழிபாடு, சித்தர்களுடைய வழிபாடு, தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கண்டிப்பாக குறை.
இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.